பிரித்தானியாவில் காய்ச்சல் பாதிப்புகள் தற்போது சமநிலைக்கு வந்திருப்பதாக புள்ளி விவரங்கள் தெரிவித்தாலும், மருத்துவமனைகள் இன்னும் அதீத பரபரப்புடன் இயங்கி வருவதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கடந்த நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதங்களில் காய்ச்சல் பாதிப்புகள் வழக்கத்தை விட அதிகரித்ததால் மருத்துவமனைகள் மற்றும் ஆம்புலன்ஸ் சேவைகள் பெரும் அழுத்தத்திற்கு உள்ளாகியுள்ளன. கிறிஸ்துமஸ் வாரத்தில் மருத்துவமனையில் காய்ச்சல் பாதிப்பு காரணமாக அனுமதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை 3000ஐ தாண்டியுள்ளது. இது முந்தைய வாரத்தை விட சற்று குறைவு என்றாலும் நிலைமை இன்னும் சீரடையவில்லை. தற்போது பெரியவர்களுக்கான மருத்துவமனை படுக்கைகளில் சுமார் 95% நிரம்பியுள்ளன. நாளொன்றுக்கு சராசரியாக 94,118 நோயாளிகள் சிகிச்சையில் உள்ளதாக தரவுகள் கூறுகின்றன. தடுப்பூசி அளித்த பலன். இந்த ஆண்டு சுமார் 18.5 மில்லியன் மக்கள் காய்ச்சல் தடுப்பூசி போட்டுக் கொண்டுள்ளனர். இது கடந்த ஆண்டை விட அரை மில்லியன் அதிகம். தேசிய சுகாதார சேவை ஊழியர்களின் தீவிர முயற்சியால் தடுப்பூசி போடுபவர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. இது மருத்துவமனைகளில் நோயாளிகளின் எண்ணிக்கை கட்டுக்கடங்காமல் போவதை தடுத்துள்ளதாக தேசிய மருத்துவ இயக்குநர் பேராசிரியர் மேகனா பாண்டிட் தெரிவித்துள்ளார். மருத்துவமனை கடுமையான அழுத்தத்தில் இருப்பதால் உயிருக்கு ஆபத்தான சூழலில் மட்டுமே 999 மற்றும் அவசர சிகிச்சை பிரிவை நாடுமாறு பொதுமக்களிடம் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.